இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 12 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதிலளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டி கொடுப்பார்கள், உங்களுள் சிலரை கொல்வார்கள். இந்த வசனத்தை பார்க்கிற பொழுது ஒரு சிலருக்கு இது என்னுடைய வாழ்க்கையிலே உண்மைதான் என்று சொல்லும் அளவிற்காய் இருக்கிறது. எல்லோருக்கும் இப்படியாக குடும்பத்தில் இருப்பவர்களே எதிரிகளாக, இருந்து விடுவதில்லை. மாறாக ஒரு சிலருக்கு இப்படி குடும்ப உறவுகளே தீமை செய்யக்கூடியவர்களாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். சமீபத்திலே பெண்களினுடைய நிலையை குறித்து ஐநா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அதாவது உலக அளவிலே ஒரு நாளில் 140 பெண்கள், சிறுமிகள் தங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களால் இறக்க நேரிடுகிறது என்று ஐநாவினுடைய அறிக்கை சொல்கிறது. 140 பெண்கள், சிறுமிகள் ஒரே நாளில் மற்றவர்களால் அல்ல, ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களாலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இதுதான் யதார்த்தம். இது கணக்கில் வந்த ஒரு அறிக்கை. இன்னும் வெளியில் வராமல் மூடி மறைக்கப்பட்ட குடும்பத்தினரால் தொல்லைக்கு உட்படுத்தப்படக்கூடிய பெண்கள், குழந்தைகள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இந்த அறிக்கையை பார்க்கிற பொழுது 2023ஆம் ஆண்டில் மட்டும் 85,000 பெண்கள், சிறுமிகள் குடும்ப உறுப்பினர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே குடும்பத்தில் இருப்பவர்களே மற்றவர்களுக்கு எதிரிகளாகி விடுகிறார்கள். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனையினால் குழந்தைகள் பலிகடாகி விடுகிறார்கள். கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவு சிக்கல்களினால் ஒருவர் மற்றவரை தாக்கிக் கொள்கிறார்கள், கொலை செய்து விடுகிறார்கள். இந்த நிலையிலே இன்றைய வசனம், ஆண்டவர் இயேசுடைய வசனம் உண்மை போல தெரிகிறது. ஆம், அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களிலே நம்மோடு நெருங்கி இருப்பவர்கள்தான் நமக்கு பெரிய தொல்லையாக இருந்து விடுகிறார்கள். குறிப்பாக வரலாற்றிலே மாபெரும் புரட்சியாளர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்க்கிற பொழுதும் இது நடந்திருக்கிறது. விவிலியத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை யார் காட்டி கொடுத்தது? யூதாசு. இந்த யூதாசு யாரு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவால் ஜெபம் செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தூதர்களில் ஒருவர். இப்படியாக துரோகத்தினால் வீழ்ந்த புரட்சியாளர்கள் எத்தனையோ நபர்கள். மாபெரும் புரட்சியாளர்களை எல்லாம் நினைத்து பாருங்கள். அவர்களோடு நெருக்கமாக இருந்த துரோகிகளாக பிற்காலத்தில் மாறியவர்கள்தான் அவர்களுக்கு எதிரியாக, அழிவின் காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்படியாக நம்மோடு இருப்பவர்கள் நமக்கு எதிரிகளாக, நமக்கு தொல்லை கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள் என்று வருத்தப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் நம்மோடு இருப்பவர்களிடத்திலே எப்படி இருக்கிறோம்?
பிறர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும், பிறர் நமக்கு உதவி செய்ய வேண்டும், பிறர் நமக்கு பிரமாணிக்கமாய் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய நாம் மற்றவர்களுக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? எல்லோரும் என்னை பாராட்ட வேண்டும், எல்லோரும் என்னை அன்பு செய்ய வேண்டும், என் குடும்பத்தில் உள்ளவர்கள் என்னை மதிக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு இதையெல்லாம் செய்கிறோமா? பல நேரங்களிலே நாம் நல்லதை மற்றவர்களிடத்தில் எதிர்பார்க்கிறோம், ஆனால் நாம் மற்றவர்களிடத்திலே அந்த நல்லதை கொடுக்க தவறிவிடுகிறோம். இந்த இறை வார்த்தையை சிந்திக்கிற பொழுது நமக்குள்ளாக இந்த கேள்விகள் எல்லாம் எழட்டும். நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். அதே போல நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக முயற்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் நாம் அவர்களை எதிரிகளாக பார்க்க தேவையில்லை, அவர்களை தீர்ப்பிட தேவையில்லை. முடிந்த அளவிற்கு அவர்களோடு உடனிருந்து அவர்களை உற்சாகப்படுத்துவோம். பல நேரங்களிலே திருமண வாழ்க்கை என்று வருகிற பொழுது அந்த ஒரு இளம் பெண்ணாக இருக்கலாம் அல்லது ஆணாக இருக்கலாம், அவர்கள் தங்களுடைய வரனை தேர்ந்தெடுக்கிற பொழுது நாம் தலையிடுகிறோம். அவர் எந்த மதத்தை சார்ந்தவர், எந்த சாதியை சார்ந்தவர், எவ்வளவு படித்திருக்கிறார், எப்படியா இருக்கிறார் என்றெல்லாம் நாம் குடும்பத்தில் உள்ளவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு தீர்மானிக்கிறோம். ஒருவேளை அவர்கள் அதை கேட்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் நமக்கு எதிரிகளாய் போய்விடுகிறார்கள். அவர்களோடு பேசுவது கிடையாது, அவர்களோடு உரையாடுவது கிடையாது, உறவாடுவது கிடையாது, ஒதுக்கி வைத்து விடுகிறோம். ஆண்டவர் இயேசுவை தொடக்க காலத்திலே ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இப்படிதான் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். இதோ இவர்தான் மெசியா, இவர்தான் ஆண்டவர் என்று ஒரே குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவர் ஏற்றுக்கொண்டார், இன்னொருவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்களுக்குள்ளாக பிளவு ஏற்பட்டது. இன்று நாமும் அப்படி பிரிந்து கிடக்கலாம். ஆண்டவர் இயேசுவின் பெயரால் ஒன்றிணைவோம், ஒற்றுமையாக இருப்போம், ஒருவர் மற்றவரை உற்சாகப்படுத்துவோம், ஒருவர் மற்றவரை தீர்ப்பிடாமல் ஒற்றுமையாக இருப்பதற்கு என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ, எதை எதை குறித்து பேச முடியுமோ அதையெல்லாம் செய்து நாம் ஒன்றுபடுவோம், ஒற்றுமையாக இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்கள் வீட்டில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக.
இன்றைய நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே எங்களுடைய உறவுகளுக்கு, குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எதிரிகளாய் இருந்திருக்கிறோம், தீமை செய்திருக்கிறோம். இதோ இந்த நாளிலே மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். ஆண்டவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக இந்த நாளிலே பெண்களுக்காக, சிறுமிகளுக்காக ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் எல்லா உரிமைகளையும் பெற்று இந்த சமூகத்திலே பாதுகாப்போடு வாழும்படியை ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக நோயாளர் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆறுதலாய் இருந்தருளும். இவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் கிடைக்கவும் உதவிகள் கிடைக்கும்படியாகவும் செய்தருளும். இன்றே நீர் அவர்களுக்கு முழுமையான உடல் உள்ள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும். உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீரே தொடும், நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய சவால்கள், கடன் பிரச்சனைகள், குடி நோய்கள், உறவு சிக்கல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை நீர் அறிந்திருக்கிறீர். இதோ சமாதானத்திற்காய் ஜெபிக்கிறோம். இந்த குடும்பங்களுக்கு நீர் சமாதானத்தை கொடுப்பீராக. நீரே இவர்களை பொறுப்பெடுத்து வழிநடத்துவீராக. யாரிடம் செல்வோம் ஆண்டவரே? உம்மிடத்தில் தானே வாழ்வு தரும் வார்த்தைகள் உள்ளன என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீர் வாழ்வை கொடுப்பீராக. உம்முடைய ஞானத்தினால் எங்களை நிரப்பும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாள் வெற்றியின், மகிழ்ச்சியின், ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்க எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.